ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. nalayiradivyaprabandham முதல் ஆயிரம், 496ஆம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 23ஆம் பாசுரம். மாரி மலைமுழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலனி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். மழைக்காலத்தில் மலை குகையில் படுத்து தூங்கும் பெருமைமிக்க சிங்கம் உறக்கம் தெளியப் பெற்று நெருப்புப் பொறி பறக்கும் வகையில் கண் விழித்து பார்த்து தன் பிடரி மயிர்கள் நெறிக்க நாற்புறமும் தன் உடலை அசைத்து சோம்பல் முறித்து கர்ஜித்து கொண்டு குகையிலிருந்து வெளியில் வருவது போல காயாம்பூ நிறத்தை உடைய கண்ணபிரானே, நீ உன் கோயிலில் இருந்து எழுந்து வந்து நாங்கள் கூடியிருக்கும் திருமாமணி மண்டபத்திற்கு அருள் கொண்டு எழுந்தருளச் செய்து அழகிய பல்வேறு வேலைப்பாடுகள் உடைய சிறப்புமிக்க சிங்காசனத்தில் இருந்து கொண்டு அடியவர்களாகிய நாங்கள் இங்கே வந்திருக்கின்ற காரியத்தை விசாரித்து அறிந்து அருள் புரிய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.